Hello friends, welcome back to my channel S K D ideas கார்னரின் அன்பான வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது குப்பைமேனி சோப்பு எப்படி நம்ம தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய சேனலில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே homemade soap வந்து தயார் பண்ணுறதை உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சோப்பு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், நீங்கள் அதில் வந்து தொடர்பு கொண்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குப்பைமேனி சோப்பு வந்து நம்மளுக்கு எதுக்காண்டி பயன்படுது அப்படின்னா சரும பிரச்சனைகளுக்காக இந்த சோப்பு வந்து பயன்படுத்தலாம். இந்த குப்பைமேனி வந்து நம்மளுக்கு எப்பயுமே ரோட்டு ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கு குப்பை அந்த மாதிரி அந்த இடத்துல தான் நம்மளுக்கு இந்த செடி வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே இந்த செடியை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நம்ம அதோட மதிப்பு வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. ஆனால் அந்த குப்பைமேனி வந்து நம்ம உடம்புல இருக்கிற சொறியாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது பூச்சி கடித்து ஒரு அரிப்பாக இருக்கட்டும், அல்லது வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு ஸ்கின்ல வந்துட்டு பிளாக் கலரில் சின்ன சின்ன அந்த பூச்சி கடித்து சின்ன சின்ன பிளாக் டாட்ஸ்லாம் வந்து இருக்கும் இல்லையா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு பூச்சி கடித்து இந்த மாதிரி சின்ன சின்ன கருப்பு டாட்ஸ் வந்து என்னோடய கைகளில் அந்த மாதிரி வந்து இருந்தது. அதுக்கப்புறம் நானே வந்து இந்த குப்பைமேனி சோப்பு வந்து தயார் பண்ணி அதை நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்துட்டு இப்போ நல்லா கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இதை ஏன் நம்ம வந்து மற்றவங்களுக்கும் நம்ம வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அந்த குப்பைமேனி சோப்பையுமே இப்போ நான் வந்து தயார் பண்ணி எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குப்பைமேனி வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு அருமையான சோப்பு ஃப்ரெண்ட்ஸ். முகத்தில் வந்துட்டு சின்ன சின்னதாக நம்மளுக்கு ஒரு மாதிரி ஒயிட்டாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு பூச்சி கடித்து அந்த இடத்துல கூட நம்மளுக்கு வீக்கங்கள் அந்த மாதிரியாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்மளுக்கு இந்த குப்பைமேனி சோப்பு வந்து நல்ல ஒரு பயன்பாடாக இருக்குது. இந்த குப்பைமேனி சோப்பு எப்படி நம்ம தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன் வீடியோவில். அது மட்டும் இல்லை, இந்த சோப்பு தயாரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் வந்து தயார் பண்ணலாம். ஒன்று, நம்ம வந்துட்டு நம்மளே வந்துட்டு இந்த சோப் பேஸ் வந்து தயார் பண்ணி அதை லேயாக மாற்றி அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த குப்பைமேனி எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த சோப்பு வந்து நம்ம வந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா சோப் பேஸ் வாங்கியும் நம்ம வந்து பண்ணலாம். ஆனால் சோப் பேஸ் வந்து வாங்கி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறது அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோப் பேஸ் வந்து நிறையா கிடைக்கிது. ஆனால் அது எந்த ஆயிலில் வந்து செய் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியாது. அதனால் சோப் பேஸ் வந்து வாங்குறப்ப எப்போயுமே கவனமாக தான் வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த சோப் மேக்கிங் வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்ல விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுவேன். யாராவது ஒருத்தவங்களுக்காவது இது கண்டிப்பாக பயன்படும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் வந்துட்டு வீடியோ கீழே நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, என்னோடய சேனலை வந்துட்டு எப்போயுமே வந்து பார்க்குறீங்க, ஆனால் யாருமே வந்து லைக் பண்ணுறதில்ல. தயவாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் குப்பைமேனி சோப்பு எப்படி தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குப்பை மேனியை நல்லா அரைச்சிருக்கேன். குப்பை மேனியோட சோத்து கத்தாழை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு விரலி மஞ்சள் அதையும் நம்ம சேர்த்து அது கூடயே வந்து கொஞ்சோண்டு வேப்பிலையும் நம்ம சேர்த்துருக்கோம். எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சோப் பேஸில் டபுள் பாய் மெத்தடில் தான் இப்போ நான் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆன உடனேயே மோல்டில் வந்து எழுபது கிராம் மோல்டில் வந்து இப்போ நான் இதை வந்து ஊற்ற போகிறேன். எழுபது கிராம் அப்படின்னா நம்மளுக்கு அக்யூரேட்டாக எழுபது கிராம் இருக்காது, கூடயே அந்த சோப்பு வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நான் அப்படியே மோல்டில் வந்து ஊற்றிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், சோப்பு மோல்டில் ஊற்றுற வீடியோ வந்து எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. அதனால் இப்போ சோப்பு ஊற்றின ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நான் இந்த சோப்பை வந்து நான் எடுக்கிறேன். குப்பைமேனி சோப்பு நம்மளுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் இந்த சோப்பு மோல்டுலேருந்து சோப்பு வந்து எடுக்கிறப்ப நம்மளுக்கு இந்த சோப்பு மோல்டில் சோப்பு வந்து சரியான அளவில் ட்ரை ஆகி நம்மளுக்கு இப்போ நம்மளால் எடுக்க முடியும். ஆனால் இது வந்து காஞ்சிருச்சா அப்படின்னா சோப்பு வந்து இன்னும் நம்மளுக்கு ஒரு பத்து நாள் வந்து காய வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா நம்மளுக்கு சோப்பு வந்து இறுக்கம் கொடுக்கும். ரொம்ப அழகாக வந்திருக்கு. அப்படியே வந்து பியூர் க்ரீன் கலரில். ஏன்னா நம்ம கொஞ்சோண்டு வேப்பிலையும் சேர்த்துருக்கோம் இல்லையா, வேப்பிலையில் நல்ல ஒரு கசப்புத்தன்மை, அதுலேயுமே வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதில் உண்டு. நம்மளுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குப்பைமேனி வந்து நம்ம சருமத்திற்காக அதில் உள்ள பிரச்சனைகளுக்காண்டி நம்ம இந்த சோப்பை வந்து பயன்படுத்தலாம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் உண்டு. இந்த சோப்பு நான் நான் என்னோடய யூஸ்க்கு வந்து எதுக்காண்டி பயன்படுத்தினேன் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நான் என்னோடய வீடியோவில் நான் ஒரு நாள் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்பவே நல்லாயிருக்கும் இல்லையா. ஸோ எனக்கு வந்து இந்த சோப் மேக்கிங் நான் வந்து பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறப்ப நான் வந்து இந்த homemade soapல எனக்கு வந்து என்ன யூஸாக இருந்துச்சு அப்படிங்கிறத நான் கண் உங்களோட நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எழுபது கிராம் குப்பைமேனி சோப்பு எல்லாமே நம்மளுக்கு அருமையாக வந்திருக்கு. இதிலேயே வந்து நம்ம இருபது கிராம் சோப்பும் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மூலிகை சோப்புகளை நம்ம யூஸ் பண்ணுறப்ப இதில் சென்ட் வந்து நம்ம சேர்க்குறதே இல்லைங்க. ஏன்னா இன்றைக்கி நிறையா பேர் சோப்பு எடுத்து கையில் வந்து பார்த்துட்டு ஸ்மெல்லே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி சோப்புகளில் நம்ம வந்து சென்ட்டு சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து கெமிக்கலாக மாற ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் நம்ம வேப்ப இலையும் குப்பை மேனி இலையும் நம்ம சேர்த்துருக்கிறனால இந்த இயற்கையான இலைகளோட ஸ்மெல்லு தான் இந்த சோப்பில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.